நாம் எல்லோரும் பல பிரிவுகளாக இருந்தாலும் ஒன்றுபட்டிருக்கோம் அன்பாலையும் இனத்தினாலும். நம்ம எல்லாரும் ஒண்ணு, சரியா இல்லையா சகோதரர்களா? அஞ்சாவது பாயிண்ட், ரெண்டு மொழி மும்மொழிங்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேயே பச்சையப்ப முதலியாரோட காலேஜ்ல மும்மொழி கல்வி, இங்கிலீஷ், தமிழ் அண்ட் தெலுங்கு வச்சிருந்தாங்க. Because we are all one என்கிற இதனால. அங்கிருந்து வாங்க ஃபிஷர் ஃபோக், நம்ம ஃபிஷர் ஃபோக் இருக்காங்க. நிஷாத நிஷாத கிளான் இல்ல வந்த குகன், கம்பராமாயணத்தை படிச்சீங்கன்னா ராமர் சொல்றாரு குகனை பார்த்து, இது வரைக்கும் நாங்க நாலு பேரா இருந்தோம், நீ கொடுத்த அன்பினால், அன் முடிவு இல்லாத உன் அன்பினால் இனிமேல நாங்க அஞ்சு பேர் பான்னு சொல்ற அந்த ஃபிஷர் ஃபோக் வந்து ஐந்து பேர் they were death sentence till twenty thirteen, twenty zero ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டீன் வரைக்கும் சண்டை போட்டாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர்டீனில் மோடிஜி வந்து தான் அரசியல் பேச விரும்பல. ஆனால் அந்த அஞ்சு பேருக்கும் விடுதலை வாங்கி கொடுத்ததும் டாக்டர் லக்ஷ்மண் இருக்கிற பாஜக கவர்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் சார். யாதவாஸ், நம்ம we talk about freedom fighters, இருங்க பிரதர், விடுற அவரை பற்றி. முதல் ஃப்ரீடம் ஃபைட்டர் யாருக்கும் தெரியாது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுலேயே யூசுப் கானுடைய பீரங்கிக்கு தன் வயிற்றுல வச்சு பல்வரைஸான அழகுமுத்து கோன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரீடம் ஃபைட்டர் யாதவாஸ் போனார். அவங்களும் நம்ம நண்பர்கள், நமது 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 சகோதரர்கள். நம்ம ஒரே ஒரு ஓபிசியில் இருக்கிறோம். கோவான் வந்து நாடார் செட்டுங்க, சங்கரிங்கல் எல்லாரும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றோம். தமிழ்நாடுன்னு ஏன் பேர் கொடுத்தாங்க? சங்கரலிங்க நாடார்னு ஒருத்தர், he fasted unto death. Potti Sriramulu sir, he fasted to death for Andhra Pradesh. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்தியாவில் சாப்பிடாம செத்து போனாங்க மொழிக்காக. பொட்டி ஸ்ரீராமுலு ஆந்திர பிரதேஷ்ல, இங்க சங்கரலிங்க நாடார் ஐயா. அது என்ன பியூட்டி பாருங்க. சங்கரலிங்க நாடார் ஐயா சாப்பிடாம ஐம்பத்தி ரெண்டு நாள் சாப்பிடாம இறந்து போறாரு. ஒரே ஒரு காலேஜ் தான் அந்த காலத்துல ஆங்கிலேயர் இருக்கும்போது ஸ்ட்ரைக். அந்த காலேஜ் பச்சையப்பா முதலியாரோட பச்சையப்பா காலேஜ் தான். கொங்கு வேளாளர் எடுத்துங்க, இருக்காரு நம்ம கொங்கு அண்ணன் இங்க. மூணு வாட்டி விடாம அடி அடின்னு ஆங்கிலேயர்களை விரட்டி திரட்டி உதச்சி நொடுக்குன ஆள் வந்து Dheeran Chinnamalai Gounder, eighteen zero one, eighteen zero two, eighteen zero three. அவருடைய வழித்தென்றல் வழித்தோன்றல் தான் இருக்காரு நம்ம கொங்கு ஈஸ்வரன். அவர்களும் நமது ஓபிசி. செங்குந்தர்களை Thillaiyadi Valliammai, freedom fighter at the age of fourteen fourteen she fasted to death in South Africa. Mahatma Gandhi இங்க வந்தோடனே அவர் போன முதல் இடம் முதல் இடம் தில்லையாடி வள்ளியம்மையுடைய இடம் தான் போனாங்க. அப்பேற்பட்ட செங்குந்த முதலியார் நம்மளோட இருக்கிறாங்க ஓபிசியில. இப்ப முதலியார்னா பச்சையப்ப முதலியார். முதலியாருங்க கிமியா ஷவுட்டியா, யார் முதலியார் எங்க? பச்சையப்ப முதலியாருடைய ட்ரஸ்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ்க்கு அவர் எடுத்து கொடுத்தாரு. முன்னூத்தி இருபதாயிரம் கோடிக்கு கொடுத்த வள்ளல் முதலியார், பச்சையப்ப முதலியார். நெக்ஸ்ட் எடுத்தீங்க தேவமாறு, நைனார் அண்ணன் இருக்காரு தேவமாறு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அண்ட் பட்டாபி சீதாராமையா ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க நைன்டீன் தேர்ட்டி நைன்ல காங்கிரஸ்ல. அப்பேற்பட்ட மகாத்மா காந்தி பட்டாபி சீதாராமையா பின்ன இருக்கார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிச்சாரு. ஏன்? முத்துராமலிங்க தேவர் என்கிற ஒரு தேவருடைய இன்புட்டால தான் அவர் ஜெயிச்சார். அப்பேற்ப இப்ப எல்லாரும் சொல்லிட்டு போறோம் தெய்வீகம் தேசிகம், அது கொண்டு வந்ததே நமது முத்துராமலிங்க தேவர்.
இந்த அரங்கில் வேறு யாரும் இல்லை, என்னுடைய நண்பர் dr js rajkumar அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து அவரை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே வந்து நான் பார்க்குறது எல்லாமே அன்பும் நட்பும் தான். And that I think typically defines O B C. அதாவது யாரோ மொரார்ஜி தேசாய் கேட்டாங்களா, is India forward country or backward கண்ட்ரியா? Our awkward கண்ட்ரின்ட்டார். It's very unusual kind of country. Here I just want to say very quickly, அறுபத்தெட்டு சதவீதம் இங்கே இருக்கிற நண்பர்களை பற்றி ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லணும். இப்போ முதலியார்னா பச்சையப்ப முதலியார். முதலியாருங்க கிவ் மீ ஷவுட்டியா. யார் முதலியார் இங்க? பச்சையப்ப முதலியாருடைய ட்ரஸ்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ்க்கு அவர் எடுத்து கொடுத்தாரு. முந்நூற்றி இருபதாயிரம் கோடிக்கு கொடுத்த வள்ளல் முதலியார், பச்சையப்ப முதலியார். செங்குந்தர் இருக்காங்க இங்க, இடங்க செங்குந்தர்கள் யாரும் எவ்வளோ பேர் இருக்கீங்க இங்க? கை தட்டுங்க, கை தட்டுங்க பார்க்கலாம். செங்குந்தர்களை Thillaiyadi Valliammai, freedom fighter at the age of fourteen, fourteen she fasted to death in South Africa. Mahatma Gandhi இங்கே வந்தோடனே அவர் போன முதல் இடம், முதல் இடம் தில்லையாடி வள்ளியம்மையுடைய இடம் தான் போனாங்க. அப்பேற்பட்ட செங்குந்த முதலியார் நம்மளோட இருக்கிறாங்க ஓபிசியில். நெக்ஸ்ட் எடுத்துங்க தேவமார், நைனார் அண்ணன் இருக்காரு தேவர்மாரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அண்ட் பட்டாபி சீதாராமையா ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க நைன்டீன் தேர்ட்டி நைன்ல காங்கிரஸ்ல. அப்பேற்பட்ட மகாத்மா காந்தி பட்டாபி சீதாராமையா பின்ன இருக்காரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிச்சாரு. ஏன்? முத்துராமலிங்க தேவர் என்கிற ஒரு தேவருடைய இன்புட்டால தான் அவர் ஜெயிச்சார். அப்பேற்ப இப்ப எல்லாரும் சொல்லிட்டு போறோம் தெய்வீகம் தேசிகம், அது கொண்டு வந்ததே நமது முத்துராமலிங்க தேவர். கொங்கு வேளாளர் எடுத்துங்க இருக்காரு நம்ம கொங்கு அண்ணன் இங்க. மூணு வாட்டி விடாம அடி அடின்னு ஆங்கிலேயர்களை விரட்டி திரட்டி உதச்சி நொடுக்குன ஆள் வந்து Dheeran Chinnamalai Gounder, eighteen zero one, eighteen zero two, eighteen zero three அவருடைய வழித்தென்றல் வழித்தோன்றல் தான் இருக்காரு நம்ம கொங்கு ஈஸ்வரன். அவர்களும் நமது ஓபிசி. யாதவாஸ், நம்ம we talk about freedom fighters. இருங்க பிரதர், விடுற அவரை பத்தி. முதல் ஃப்ரீடம் ஃபைட்டர் யாருக்கும் தெரியாது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுலயே யூசுப் கானுடைய பீரங்கிக்கு தன் வயிற்றுல வச்சு பல்வரைஸான அழகுமுத்து கோன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரீடம் ஃபைட்டர் யாதவாஸ் போனார். அவங்களும் நம்ம நண்பர்கள், நமது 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 சகோதரர்கள். நம்ம ஒரே ஒரு ஓபிசியில் இருக்கிறோம். கோவான் ஃப்ரம் நாடார் செட்டுங்க. சங்கரிங்கல் எல்லாரும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றோம். தமிழ்நாடுன்னு ஏன் பேர் கொடுத்தாங்க? சங்கரலிங்க நாடார்னு ஒருத்தர், he fasted unto death. Potti Sriramulu sir, he fasted to death for Andhra Pradesh. ரெண்டே ரெண்டு பேர் தான் இந்தியாவில் சாப்பிடாம செத்து போனாங்க மொழிக்காக. பொட்டி ஸ்ரீராமுலு ஆந்திர பிரதேஷ்ல, இங்க சங்கரலிங்க நாடார் ஐயா. அது என்ன பியூட்டி பாருங்க. சங்கரலிங்க நாடார் ஐயா சாப்பிடாம ஐம்பத்தி ரெண்டு நாள் சாப்பிடாம இறந்து போறாரு. ஒரே ஒரு காலேஜ் தான் அந்த காலத்துல ஆங்கிலேயர் இருக்கும்போது ஸ்ட்ரைக். அந்த காலேஜ் பச்சையப்பா முதலியாரோட பச்சையப்பா காலேஜ் தான்.
அஞ்சாவது பாயிண்ட், ரெண்டு மொழி மும்மொழிங்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேயே பச்சை முதலியாரோட காலேஜில் மும்மொழி கல்வி, இங்கிலீஷ், தமிழ் அண்ட் தெலுங்கு வச்சிருந்தாங்க. Because we are all one என்கிற எதிராளர். அங்கிருந்து வாங்க ஃபிஷர் ஃபோக், நம்ம ஃபிஷர் ஃபோக் இருக்காங்க. நிஷாத நிஷாத கிளான் இல்லை வந்த குகன், கம்பராமாயணத்தை படிச்சீங்கன்னா ராமர் சொல்றாரு குகனை பார்த்து, இது வரைக்கும் நாங்கள் நாலு பேரா இருந்தோம், நீ கொடுத்த அன்பினால், அன் முடிவு இல்லாத உன் அன்பினால் இனிமேல நாங்கள் அஞ்சு பேர் பாருன்னு சொல்ற அந்த ஃபிஷர் ஃபோக் வந்து ஐந்து பேர் they were death sentence till twenty thirteen, twenty zero ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டீன் வரைக்கும் சண்டை போட்டாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர்டீனில் மோடிஜி வந்து தான் அரசியல் பேச விரும்பலை. ஆனால் அந்த அஞ்சு பேருக்கும் விடுதலை வாங்கி கொடுத்ததும் டாக்டர் லக்ஷ்மண் இருக்கிற பாஜக கவர்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் சார். இந்த வருஷம் நான் பார்த்த ஸ்டாட்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எட்நூற்றி நாற்பது ஃபிஷர்மேனை அரெஸ்ட் பண்ணி எல்லாரையும் விட்டாங்க. கடைசியாக நிறைய பேசுறது, பட் நோ டைம். நாம் எல்லோரும் பல பிரிவுகளாக இருந்தாலும் ஒன்றுபட்டு இருக்கோம் அன்பாலையும் இனத்தினாலும். நம்ம எல்லாரும் ஒன்று, சரியா இல்லையா சகோதரர்களா? நான் முடிக்க போறது ஒரே ஒரு கவிதையோடு. அந்த கவிதை வந்து எழுதுனது அட்டல் பிஹாரி வாஜ்பாய். எப்படி நாம் எல்லாம் ஒரே இனம், ஒரே ஒரு நாடுக்கு எல்லாரும் வாழுறோமோ அதை பத்தி அட்டல் பிஹாரி வாஜ்பாய் ரொம்ப அழகான ஒரு போயம் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இது எனது நாடு, இந்த நாடுல இருக்கிற ஒவ்வொரு பாறையும் என்னை பொறுத்த வரைக்கும் மகாதேவன் சிவன், இந்த நாடுல இருக்கிற ஒவ்வொரு நதியும் கங்கை சொல்லிட்டு அப்புறம் அவர் சொல்றாரு, இந்த நாடு அர்ப்பண நாடு, தர்ப்பண நாடு. அது ஹிந்தியில சொல்லி முடிக்கிறேன், வேணும்னே ஹிந்தியில சொல்லி முடிப்பேன், நம்ம ராஷ்டிர பாஷை தான், அதுல என்ன தப்பு? சார் మేము మేము తెలుగులో మాట్లాడతాము సార్, మేము మీ మీతో కలిసి వస్తాము సార్. ఒక్కటిగా I would like to finish with this point. He says, इस देश में, इस देश के लिए हम जिएंगे, வாழ்வோம், इस देश के लिए हम मरेंगे, இந்த தேஷ்க்காக நம்ம சாவோம், மரணம் அடைவோம். கடைசியா செத்துட்டு அப்புறம் கூட கங்கா நதியில போட நம்ம அஸ்தி வந்து இல்லை, அதுல வந்து காது கேட்ட காது வச்சு கேட்டா கூட பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லுவோம். அது எப்படி சொல்வார்னா, इस देश के लिए हम लड़ेंगे, इस देश के लिए हम मरेंगे, मरने के बाद செத்துட்டாங்க, मरने के बाद भी गंगा जल में बहती हुई हम अस्थियों को, கங்கா தண்ணியில மிதந்து போற நம்ம நம்ம अस्थियों को कोई कान लगाकर सुनेगा, எவனாவது ஒருத்தன் காது வச்சு கேட்டானா ஏக் ஆவாஸ் ஆயேகி, ஒரே ஒரு குரல் தான் வரும், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.
சரி,
எல்லோரும் வந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
மும்மொழி கொள்கையை இவ்வளோ வெளிப்படையாக யாரும் ஆதரிச்சிருக்க முடியாது. எல்லா மொழியிலையும் பேசுனீங்க, நன்றி. அடுத்தது.
மிகச் சிறப்பாக இங்கு உரையாற்றியது மட்டுமில்லாமல் எல்லா இனத்தவர்களையும் நம் உறவின் முறைகளையும் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையை இந்த முயற்சியை தொடங்கி இருக்கிறார். கண்டிப்பா நேரம் குறைவுதான், ஆனா அந்த எண்ணம் ரொம்ப பெருசு, எல்லாரும் இணைக்கணும்னு. இந்த இணைப்பு மிக இறுக்கமாக ஆகப் போகிறது, நெருக்கமாக ஆக போகிறது. அதற்கு முன்னெடுத்த முயற்சியை முன்னெடுத்த டாக்டர் அவர்களை வாழ்த்துகிறோம்.